சரியா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொல்லு. நீ யாரையோ கூப்பிட்டு வா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணு. ஐயோ, இப்போது என் கமெண்ட் படிக்கல. சிசி தமிழ் நான் படிச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன். சைலண்ட்டாக சிரிச்சு சொல்ல. ஓகேக்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக ஜாயின் பண்ண அஜு. ஓகேவா? ஜாயின் பண்ணுங்கண்ணா.
அங்க இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கம்மியாக பேசிகிட்டு இருக்கேன். ஓகேக்கா, கண்டிப்பாக. நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. இன்னொரு 5 மினிட்ஸ் லைவு. அஜு அடுத்த லைவ்ல ஜாயின் பண்ணிக்க. 8:30 மணிக்கு லைவ், அடுத்த லைவ். ஓகேவா? இன்னொரு 5 நிமிஷம் தான் லைவ், அடுத்த லைவ்ல ஜாயின் பண்ணிக்க. கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். என்னடா? ஐயோ, எவ்வளோ கமெண்ட் வருது பாரு. எனக்கு இதே காட்டவே மாட்டேங்குது. சும்மா சும்மா எனக்கு ஏதாவது போகுது போ. ஓகேக்கா, கண்டிப்பாக. பீட்டர் அண்ணா, ஏன் பாட சொல்லக்கூடாது, நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்கண்ணா. அக்கா டைம் சேஞ்சா? இல்லை ரோஷினிமா, இல்லை இல்லை, நைட்டு உண்டு லைவு. அக்கா நானும் சேட் பண்ணுறதுக்கு யாரையாவது கூப்பிட்டு வரேன் அக்கா. கூப்பிட்டுக்கோ கூப்பிட்டுக்கோ. விஜய் எங்கக்கா? விஜய் எங்கக்காவா? இன்னைக்கு வரலப்பா, அவன் வருவான், அடுத்த லைவ்ல ஜாயின் பண்ணுவான். வேலைக்கு ஏதோ ஒர்க் அதிகமாக இருக்குன்னு சொன்னான். CC Tamil hi hi. Roshini Sri princess hi, வணக்கம். ஓகேம்மா ரேவதி, நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம். ஓகே பீட்டர் அண்ணா, அந்த பக்கம் போடுங்களா? ஓகே சி தமிழ், முடிய கொஞ்சம் எடுத்து அந்த பக்கம் போடுங்க. ஓகே போட்டேன். காயத்ரிமா வாங்க. என்ன கரெக்டாக வந்துறீங்க? ரோஷினி நீங்களும் கரெக்டாக வந்துறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா? விஜய் வந்துட்டான். ஹாய், வந்துட்டேன். செம்ம காமெடியா? ஆமாம், ரெண்டு பேரும் வந்தால் ஒன்றாவே வரீங்க. என்ன விஷயம்? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கீங்களா? ரோஷினியும் காயத்ரியுமோ?
ரெண்டு பேரும் ஒரே ஏரியா.
அக்கா இல்லை எலி எங்க பாரு வந்துச்சு, உனக்கு கீழே எலி இருக்கு பாரு. எப்படி இருக்கீங்க ஆல்? குக்கிங் ஒர்க் தானே அக்கா? ஒரு நல்லது மாமா, என்னது ஒரு நல்லது மாமா ஹோட்டலில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம் அக்கா. எப்பா அவ்வளோ கேவலமாக போகணும், நான் சமைச்சு கொடுக்குறேன். ஒரு நாளாவது நல்ல ஹோட்டலில் சாப்பிட்ருவோம் மாமா. சந்தோஷ வயலுக்கு எனக்கு கிண்டல் பண்ணுறதே வேலையாக போச்சு. ஹாய் தமிழ் பாய்ஸ். காயத்ரி எல்லோரும் பிளான் பண்ணி டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஹாய்மா, வாங்க பஞ்சநாதன் அண்ணா. டீ குடிச்சிட்டியாண்ணா? குடிச்சிட்டியாண்ணா? ஹாய் தமிழ் பாய்ஸ். ஸ்ரீதர் மச்சான் கால் பண்ணா அக்கா? பண்ணா. இப்போ லைவுக்கு வந்தான், வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தான். நான் குளிச்சுட்டு வரேன் நான் லைவுக்கு. டன்மா லைக். Thank you Anna, thank you Anna. Peter Anna hi. Roshini hi. Princess welcome. Hi Peter. என்ன ரோஷினி சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைப்பா, டீ தான் குடிச்சோம், சாப்பிடலப்பா தம்பி. பெண்களை நம்பாதே. நானும் 24வது லைக் போட்டேன். Okay CC Tamil, thank you. Hi Gayathri. Hi பள்ளி, எப்படி இருக்கீங்க? அக்கா வைவரா லவ்வரா? ஐயோயோ நீ வேணாம் சாமி, தெரியாமல் சொல்லிவிட்ட லவ்வருன்னு. உங்கள் வீட்டுக்காரோட லவ்வர் தெரியாமல் சொல்லிவிட்ட. விட்டுரு சாமி நீ. ரசிதா என்ன வரலையா அண்ணா? வந்துடுச்சா அண்ணா? வரல ரசிதா பாப்பா. ஹாய் சுமன். சுமன் வரல, சுமன் ஒர்க்குக்கு போயிட்டான், நைட்டு தான் வருவான். அந்த பக்கம் என்னன்னா நதி அக்கா லைவ் டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த பார்த்தா இவங்க டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. அக்கா வெயிட், லைவ் முடிச்சிடாத, அந்த ஐடியில் இருந்து லைக் பண்ணுறேன் அக்கா. ஓகே தம்பி, ஓகேடா கண்ணா. என்னப்பா தமிழ் பாய்ஸ் மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்க. நீங்களே ஜாயின் பண்ணலைன்னா எப்படி? ஆமாம் தமிழ் பாய்ஸை ஜாயின் பண்ண மெம்பர்ஷிப்பில் ரோஷினி பாப்பா தான் சொல்லிக்கிட்டே.